ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ttv dhinakaran அவர்கள் வந்து ஒரு நல்ல அரசியல்வாதியும் தரமான அரசியல்வாதி தான். சோழிங்கநல்லூர் பகுதியில் பார்த்திபன் அப்படிங்கிற ஒரு நபரை வேட்பாளராக அறிவிச்சிருக்காரு. ஆனால் அதே போல் திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கும் செந்தில்நாதனை அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் திருச்சி மாவட்ட மக்கள் மத்தியில் இருக்குது. அதே போல் ராஜசேகர் என்பவர் இருக்கிறார், அவரும் ஒரு மாவட்ட செயலாளர், அவருக்கும் ஒரு தொகுதி கொடுக்கணும். திருச்சியில் உங்களுக்கு ஒரு 2 தொகுதி நீங்கள் கொடுக்கலாம். அது யார் வெற்றி பெறுவார்கள், அது அவர்களுடைய பொதுநலம் சார்ந்த விஷயங்கள் செஞ்சதை பொறுத்து இருக்கு. ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ttv dhinakaran அவர்கள் இனி வரும் காலகட்டங்களில் பாஜகவுக்கு ரொம்ப ஆதரவான நிலைப்பாடுகளை அவங்கள ரொம்ப புகழ்ந்து பேசிக்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களை மக்கள் புறந்தள்ளி விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கு. அம்மையார் சசிகலா அவர்கள் அதிமுகக்குள்ள வர்றாங்க வரல, அம்மையார் சசிகலா ttv dhinakaran இவங்களுக்குள்ள 1008 அரசியல் பிரச்சனை இருக்குங்கிறத அந்த உள் விஷயத்துக்குள்ள நம்ம வர விரும்பலை. இன்னும் சொல்ல போனால் ttv dhinakaran அவர்களை நான் ரொம்ப மிகவும் அதிகமாக விமர்சனம் செஞ்சேன். ஏன்னா என் போன்ற உழைப்புகளை சுரண்டித்தான் அவங்க வந்து பொதுச் செயலராக இருக்கார். உழைத்து நான் என் போன்றவர்கள் உழைத்ததுனால தான் அவர் பொதுச் செயலராக இருக்கார். அப்போ இந்த அளவுக்கு உயர்நிலைக்கு போகும்போது தனக்காக உழைத்தவர்கள் யார் என்று பார்த்து அவர்களுக்கு எதுவும் செய்யணும், செஞ்சிருக்கணும், செய்யலை. அவர்களால் ttv dhinakaran அவர்களை வைத்து சுரண்டி பிழைத்தவர்கள் திருச்சியில் இருக்கக்கூடிய மனோகரன், சீனிவாசன், சேலஞ்சத்துறை, மாணிக்கராஜா, உங்க கூடவே இருந்த ஜனார்த்தன் என்ற ஒரு அயோக்கியன், இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி வீரியமா வரணுமா வரக்கூடாதாங்கிறத மக்கள் முடிவு பண்ண நிலைமையில ஓட்டு போட ஒரு பக்குவ ஒரு நிலைமையில இருக்காங்க. ஆனால் ttv dhinakaran தனக்காக உழைத்தவர்கள் யார் என்று பார்த்து அவர்களுக்காக ஏதாவது செய்யணும். உங்களுக்காக உழைத்து அரசியல்ல ஓட்டாண்டியா போனவங்க நிறைய பேர், அவங்களெல்லாம் ஒரு லிஸ்ட் எடுங்க. யார் யாரெல்லாம் வந்து காத்திருப்பு பட்டியலில் ttv dhinakaran நம்மளை பாப்பாரான்னு காத்திருக்கிறவங்க உண்மையான உழைப்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ttv dhinakaran இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தன்னுடைய கட்சியினுடைய வளர்ச்சியை தான் நீங்கள் பார்க்கணும். அதிமுக எப்படி போகுது, பாஜக எப்படி போகுது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்கறத விட்டுட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை எப்படி நீங்கள் வளர்த்து கொண்டு போகணும், எப்படி கட்டமைப்பு பணிகளை கொண்டு போகணும். உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நாமக்கல் பகுதியில் நகராட்சியில் வார்டில் 4 ஓட்டு வாங்கின சம்பவம்லாம் நடந்திருக்கு. அது போன்ற நிலைமைகள்லாம் இல்லாமல் இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை வளர்த்து கொண்டு போகணும்னா அதற்கு முன்னுதாரணமாக செயல்படக்கூடிய திருச்சியில் இருக்கக்கூடிய புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் அவர்களுடைய செயல்பாடை பார்த்துருக்கேன், ராஜசேகர் அவர்களுடைய செயல்பாடை பார்த்துருக்கேன். ஏன்னா ஒருத்தரை சொல்லி ஒருத்தரை சொல்லாமல் இருக்கக்கூடாது. திருச்சி மாவட்டத்தில் தமிழ் மண்ணின் மைந்தர்கள், தமிழ் குடி சாதியை சார்ந்தவர்கள் எல்லோருமே சிறப்பாக செயல்படுறாங்க. அதில் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருவர்கள் இருக்கிறார்கள். அப்படிங்கும்போது இவங்க 2 பேர்த்துக்கு திருச்சியில் சீட்டு கொடுக்கலாம். அதில் செந்தில்நாதன் அவர்களுக்கு திருச்சி கிழக்கு தொகுதியில சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத எல்லோருமே எதிர்பார்க்குறாங்க. இன்னும் சொல்ல போனா செந்தில்நாதன் அவர்களுக்கு எப்பொழுது நான் ஆதரவாக செய்தி வெளியிட தொடங்கினோனோ, ஆதரவுங்கிறத தாண்டி அவர் பொதுநலம் சார்ந்த விஷயங்களை நிறைய பண்ணினதுனால அவருக்கு ஆதரவாக நம்ம செய்தி போட வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. ஆகையினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான நிலைப்பாடு, பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடு அப்படிங்கிறத தாண்டி செந்தில்நாதன் போன்றவர்களுக்கு திருச்சியில் அவருக்கு வந்து கிழக்கு தொகுதியில் சீட்டு அறிவிங்க, மேற்கு தொகுதியிலேயோ ஏதோ ஒரு தொகுதியில் அறிவிங்க. அப்படியான ஒரு நிலைப்பாடு எடுத்து இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அடுத்த கட்ட வளர்ச்சி நிலைக்கு போகணும். உங்களுக்காக உழைத்தவர்கள் செந்தில்நாதன் போன்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுல முக்கியத்துவம் வாய்ந்தவர் திருச்சியில், திருச்சி மைய பகுதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திருச்சியை தான் தமிழ்நாட்டினுடைய தலைநகராக கொண்டு வந்துடணும். அங்க கப்பல் துறைமுகம் போன்ற விஷயங்கள் இருந்ததனால், மெரினா பீச் அப்படி பல்வேறு விஷயங்கள் இருந்ததனால், இன்னும் ஆந்திராக்காரருடைய சூழ்ச்சி இருந்ததனால் சென்னை தமிழ்நாட்டினுடைய மாநிலமாக கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. இன்னமும் ஆந்திராக்காரர்கள் தான் இந்த நாட்டை ஆக்கிரமிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலைப்பாடுகள்லாம் மாறி தமிழ் குடிகளுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு வேலைகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ttv dhinakaran அவர்கள், நீங்கள் திகார் ஜெயிலில் இருக்கும்போது தான் நான் மக்கள் செல்வர் ttv dhinakaran பேரவை என்று தொடங்கினேன். அதனால சொல்றேன், உங்களையும் ஒரு காலகட்டத்தில் நம்ம நேசிச்சிருக்கோம். அப்படிங்கும்போது இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வளர வேண்டும். தமிழ் குடி சாதியை சார்ந்த எந்த கட்சியும் வீழ்ந்து போகக்கூடாது. அந்த வகையில் பார்க்கும்போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூடுதலான வளர்ச்சி நிலைக்கு போகணும். நீங்க வந்து அம்மையார் சசிகலா அதிமுகக்குள்ள வரக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி இது மாதிரி பண்றாரு, பாஜகவுக்கு அதீதப்படியான ஆதரவு நிலைப்பாடுகள், இதெல்லாம் கைவிட்டுட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வளர பாடுபடுங்கள். நன்றி, வணக்கம்.